ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் புதிய விதி அமலாக இருக்கிறது. அந்த புதிய விதிகள்லாம் என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்திலிருந்து 2024 2025 நிதியாண்டு தொடங்க இருக்குது. இதனால் பல்வேறு புதிய விதிமுறைகளை பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அமல்படுத்த இருக்குது. சாமானிய மக்கள் தொடங்கி வருமான வரி செலுத்தும் மக்கள் வரையில இந்த விதிகள் மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. இதில் முதலாவதாக மினிமம் பேலன்ஸ் விதிகள் வந்து மாறப்போகுது. இந்த புதிய விதிகளை RBI விதித்துள்ளது. இந்த விதிகளின்படி 2 ஆண்டுகளுக்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளையும் செய்யாமல் வைத்திருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டுகளை செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்படும் எனவும், அந்த அக்கௌண்டில் இருந்து மினிமம் பேலன்ஸ் அபராதம் எடுத்துக்கொள்ளப்படாது. ஆனால் கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெற தொடங்கப்பட்ட ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுகள் இந்த செயலற்ற கணக்குகள் விதிக்கு பொருந்தாது என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய வங்கிகள் மூலம் எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்படாது. இந்த விதிகளை பின்பற்ற அனைத்து வங்கிகளுக்கும் சில மாதங்களுக்கு முன்பே அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமல்படுத்தப்பட இருக்கின்றன. ஆகவே செயலற்ற கணக்குகளை எளிதாக ஆக்டிவேட் செய்து கொள்ளலாம். அடுத்ததாக வருமான வரி விதிப்பு. ஸோ இந்த இன்கம் டேக்ஸில் பார்த்தீங்கன்னா 2024 2025 நிதியாண்டில் ரூபாய் 3 லட்சத்துக்கும் ஆண்டு வருமானம் கொண்டிருந்தால் எந்த ஒரு வரியும் செலுத்த வேண்டியது கிடையாது. ஆனால் ரூபாய் 3 லட்சம் முதல் ரூபாய் 6 லட்சம் வரையிலான வருமானம் கொண்டிருந்தால் 5% வரி செலுத்த வேண்டும். ரூபாய் 6 முதல் ரூபாய் 9 லட்சம் வருமானம் உடையவர்களுக்கு 10% வரி விதிக்கப்படும். ஸோ அதே போல் ரூபாய் 9 லட்சம் முதல் ரூபாய் 12 லட்சம் வரையிலான வருமானம் கொண்டவர்களுக்கு 15%மும், ரூபாய் 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரையிலான வருமானம் உடையவர்களுக்கு 20%மும் வருமான வரி விதிக்கப்படும். அதிகபட்சமாக ரூபாய் 15 லட்சத்துக்கும் மேல் வருமானம் கொண்டிருந்தால் 30% வருமான வரி செலுத்த வேண்டும். ஸோ இதுக்கு அடுத்ததாக NPS login விதிகள். அதாவது NPS login rules பிரகாரம் தேசிய ஓய்வூதிய அமைப்பில் ஓய்வூதிய நிதிகள் ஓய்வு முறை மற்றும் மேம்பாட்டு ஆணையமானது புதிய பாதுகாப்பு விதிகளை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருது. இந்த விதிமுறை காரணமாக பென்ஷன் அக்கௌண்ட்டை லாகின் செய்யும்போது வழக்கமான யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு மட்டுமல்லாமல் ஆதார் அடிப்படையிலான 2 கட்ட வெரிஃபிகேஷன், அதாவது ஆதார் பேஸ்டு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் சேர்க்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆதார் கார்டுடன் மொபைல் நம்பரை இணைக்கப்பட்டிருக்க வேண்டியது அவசியமாகிறது. ஸோ அடுத்ததாக இன்சூரன்ஸ் பாலிசி விதிகள் வந்து புதிய ரூல்ஸ் கொண்டு வராங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ் பாலிசிகளை டிஜிட்டல் மயமாக்கும் நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்குது. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் வளர்ச்சி முகமை IRDAI இந்த விதிகளை வகுத்துள்ளது. இந்த புதிய விதிகள் மூலம் ஆயுள் காப்பீட்டு, உடல்நல காப்பீட்டு மற்றும் பொது காப்பீட்டு உள்ளிட்ட அனைத்து பாலிசிகளுக்கும் டிஜிட்டல் முறையில் வழங்கப்பட இருக்கின்றன. ஸோ இந்த புதிய விதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு ஆகி வருகிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து முடக்கப்பட போகுது. ஒரு வேளை அந்த அக்கௌண்ட் வந்து ஒரு கல்வி உதவித்தொகைக்காக ஓப்பன் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ஏதாவது ஒரு உதவித்தொகை அதில் வந்து சேருது அப்படின்ற பட்சத்தில் அந்த அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸாக இருந்தாக்கா அதுக்கு எந்த ஒரு அறிவிப்புமின்றி அதை வந்து முடக்கம் செய்ய மாட்டாங்க. அது வந்து கரண்ட்டில் இருக்கும். ஒருவேளை முடக்கப்பட்டாலும் நீங்கள் வந்து எந்த ஒரு கட்டணமின்றி நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை வந்து புதுப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய விதிகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.